ஆட எங்கிரோ சுத்தியே யார் வருவானே? இதை எங்கிரோ சுத்தியே யார் வருவானே? வராதவையா வராதோ? ஆராயோ. டேய் நிதையா, மனங்களை எல்லாம் சுற்றி கொண்டு வருகிறோம்.
சாமி. ஆமா.
நம் குறை உத்தமத்தை வரும் பொழுது எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது.
என்னங்க?
இக்கனியை அறுத்தவன் யாராக இருக்கக்கூடிய ஞானத்தால் இருந்து பார்ப்போம்.
அறியலாங்க.
என்ன அறியலாம்?
ஞானத்தால்.
இப்ப நான் சமையல் வேலைக்கு வந்துக்கிறேன்ப்பா, வெங்காயம் எல்லாம் அறிவித்து வந்துக்கிறேன்ப்பா.
ஞானத்தால்ங்க.
அதான். ஏய்
ஞானத்தால் அறிய வேண்டும்.
ஓம் நம சிவாய. கொண்டானே அறுத்தவன் யார் என்று தெரிந்து விட்டது. படா பணமா இருக்கும், போவோம்.
போலாங்க.
படா படா.
உள்ள கஞ்சானம் ஆதி
ஏய் ஆட யாரடா போறவன் நில்லு.
பாப்பா வாங்க போவோம்.
ஏய் யாரடா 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 போறவன் நில்லு. அடியாருக்கு பதில் சொல்லி. டேய் வாடா, நகர வேலை வர. ஏய் யாரா போறவன்? ஏய் ஏய் ஏய், என்ன ஊருக்கு போறீங்க?
பாப்பா படாசு அடிக்குது.
இங்க வந்துரு.
காட்டுல எவனா தேடி படாசு அடிக்கிறான்.
தேவடியா அப்படி போடி தேவடியா.
என்னென்னமோ கிடக்கு கீழே.
பட்டாசு வெடிக்கும், பட்டாசு வெடிக்கும், பட்டாசு. ஆடா யாரடா போறவன் நில்லு.
ஐயோ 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 சாமியாடு
இந்த அடியாருக்கு பதில் சொல்லி.
பாபா கைதா கைதா நம்ம பாபா ஒடியா ஒடியா ஒடியா.
ஏய் கொட்டை வர சொல்லு வாழ்வல்
ஐயோ
என்ன இல்லையா? என்ன இல்லையா?
பாபா
என்ன இல்லையா? ஓ என்ன இல்லையா? என்ன ஊருக்கு போயிடுவீங்க? என்ன ஊருக்கு போயிடுவா? இங்க போல. ஓ என்ன ஊருக்கு போயிடுவா? என்ன வேணாம், என்ன வேணாம்? மேல கலாச்சிரும், மேல கலாச்சிரும், என்ன வேணாம்? என்ன வேணாம்? என்ன வேணாம்?
யார் அங்க சப்போர்ட்?
அங்க இந்த அம்மா சப்போர்ட் வந்து
ஓ ஆஹா
மகாலட்சுமி அம்மா
ஐயோ பாப்பா,
அண்ணா
அண்ணா கண்டுபிடிச்ச. ஐயோ
அண்ணா
பாபா அங்க பாரு, சாமியார் வந்து ஒழுங்குதான் யாரும் தெரியல.
கொஞ்சம் போடா குமாரி கொஞ்சம் உழுது போயிட்டே வாடா.
அண்ணா, நாகர்கடா நாகர்கடா வந்துக்குது இந்த ஊருக்கு.
ஐயோ பாப்பா, யாரு தெரியல பாப்பா, யாரு தெரியல.
தெரியாத ஆம்பளையா இருந்தா, தெரியாத ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் மேல கை வச்சு என் மேல பேசுறேன்.
இல்லையா? நான் சொல்லலையா? நான் சொல்லலையா? நான் சொல்லலையா? பாவம் சொல்லிட்டாங்க.
ஏய் ஓ ஆ ஏய்
எங்க அண்ணன் கால்ல அடிப்பியா நீ? எங்க அண்ணன் கால்ல அடிப்ப? அம்மா தெரியுமா உனக்கு? ஏன் அம்மா தெரியுமா? தெரியாத மிஸ் வச்ச ஆம்பளையா.
ஆ ஏய் இங்கே வருவாயாக.
இல்லைங்க, நான் அண்ணனே இல்லை, உங்களுக்கு திரும்ப. ஐயா ஐயா, சாமியாடி சாமியாடி சாமியாரி
நில்லு
ஏன்னா நீ யாருக்கும் பயப்பட மாட்டே, எல்லாம் ஆடு.
சக்கரத்துல நில்லு, சக்கரத்துல நில்லு.
சக்கரத்தை தாழ்த்துக்க.
யாருக்கு யாருக்கா?
நான் சொல்லல, அவன் தான் சொன்னான்
ஓ
இல்ல இவர் பார்த்தா
சாமியார.
சாமி எடுத்துக்கோ.
சக்கரத்துல.
ஐயோ வணக்கம் வணக்கம்.
ஆ ஓ ஏய் உன் நாமதேயம் என்ன?
என் பேர் கம்சன்.
ஓ என் நாட்டை சார்ந்தவன்,
கம்சன், வடமதுரை அரசன்.
வடவருக்கு ஆராட்டியனா?
ஆமாங்க.
இவ்வனத்திற்கு வந்தாயா?
ஆமா ஆமா அப்பா, ஆமாயா, ஆமா.
ஓ இவர்கள் இருவரும் உன் மனைவிமார்களா?
ஏங்க, என் தங்கச்சி, தங்கைமார்கள், பெரிய பாப்பா, சின்ன பாப்பா.
தங்கைகளா? இவ்வனத்திற்கு வந்தாயா?
அந்த
ஆணவமா?
இல்ல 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 ஐயா இல்ல.
மம்மதையா?
பாப்பா சிரிக்குது பாருங்க எப்படி ஏமாகலாம்.
சாமியார் இருந்தா சாமியார இது புடி.
அண்ணா இவரை பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியுறாரு.
ஆமாம்மா,
அப்ப உங்க அண்ணன் பொட்டியாப்பா?
இல்ல இல்ல, அவர் பயப்படுறாரு.
ஓ
இல்ல
இவ்வனத்திற்கு வந்தாயா? எனக்கென்று இருக்கக்கூடிய மாவிருத்தத்தை கண்டாயோ?
மாங்காய் போறோம் மாதிரி போகுமே.
வீட்டை உலக மாதிரியா போதும்? உலக மாதிரியா?
சரி சொல்ல முடியும் இல்ல.
ஓ என்ன யாவா?
ஆமா சாமி, சுவாமி
ஓ மாவிருத்தத்தை கண்டாயோ? மாவிருத்தத்தில் இருக்கக்கூடிய ஏக கனியை கண்டாயோ?
இல்ல சாமி.
ஆட கனியை அறுத்தவன் யாராடா? கனியை அறுத்தவன் யாராடா? அறுத்தாயா பழம் பறித்தாயா? எங்க அறுத்தாயா பழம் பறித்தாயா? இல்ல ஒத்தாயா கிளை முறித்தாயா?
ஐயா சாமி,
ஓ இவ்வனத்தில் இருக்கக்கூடிய எனக்கு என்று இருக்கக்கூடிய மாவிருத்தத்தை கண்டாயா?
ஓ
மாவிருத்தத்தில் ஏக கனியானது இருக்கும்.
ஆ
அந்த மாங்கனியை அறுத்தாயா? கனியை அறுத்தாயா?
ஐயா கண்ணியோ இல்லை இலையோ முறிக்கவில்லை,
கனியும்
சுவாமி
என்னவா?
முனிநாதா சுவாமி,
நோ, ஒட்டி வாங்கினா நான் அப்படியே குடிக்கல ஒண்ணு.
எந்த மரமும் பார்க்கவில்லை, எந்த கனி மறைக்கவில்லை, நான் கிளையும் முறிக்கவில்லை.
பார்க்கவில்லை,
ஏது மறியேன், ஒரு சூது மறியேன், என்னை விட்டு விடுங்க ஐயா.
ஓ இதானே உனக்கு எதுவும் தெரியாது. அப்படி போய் நின்னு வரேன். வாங்க சக்கரத்தில் நில்லு.
சாமியார, பெரிய பாப்பா திமிரு புடிச்சது.
வாய நல்லா அகலமா தர சொல்லிட்டு வாயில அடிப்பதுக்கு மேல ஒன்ன.
அவளே என்னையா உங்களோட என் சின்ன பாப்பா தர சொல்லுங்க.
நான் ஒண்ணும் தெரியாது பொண்ணு.
அதுக்காக நான் டியூப் லைட் எதனா பண்ண போறியா என்ன?
இல்லைங்க, நான் ஊமை பொண்ணு.
அப்புறம் உம்ப
நான் ஊமை பொண்ணு. எனக்கு சரியா பேச கூட தெரியாது.
என்ன பண்றப்பா? பெண்டாவாய் ஒண்ணும் முடியலையா திமுறா?
பொட்டால் பொட்டால் இருந்து ஐயா.
நெளியறவ சாமியார் பத்தம் நெறிவேன், சாமியார் பத்தம் நெறிவியா? என்ன மண்ணு முழுங்குறா?
ப ப
பேபனா இவனத்திற்கு வந்தாயோ?
ப ப ப ப ப ப.
ஏங்க சாமியார, நான் பாப்பா நல்லா பேச நடிக்குது நடிக்குது நீங்க.
போறம்போ இங்க வா. உன்னை கேட்டனா? உன்னை கேட்டனா? உன்னை கேட்டனா?
ஐயோ, அடிக்காதீங்க.
இப்ப எப்படி வருது வார்த்தாப்பா? வனத்திற்கு வந்தாயோ? மாவிருத்தத்தை கண்டீர்களா?
இல்லை சுவாமி, கண்டதில்லை, தெரியாது.
மாவிருத்தத்தில் இருக்கக்கூடிய மாங்கனி தெரியாது. ஒரு உரமாக செல்.
பாப்பா வந்து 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 வந்து
பெண்பாவாய்
அது அப்பயே சொல்லிச்சு ஊமை பொண்ணுன்னு கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
இந்தாங்க, இதை எடுத்துமாங்க.
அதை கொடு.
ஐயோ பாப்பா
இவ்வனத்திற்கு வந்தாயா?
எப்ப சொல்லணும்?
ஓ எப்பா எப்பா ஒரு வருஷம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு சொல்லு.
வாடி வாய தம்பா
சாமியாரே, இவன் ரொம்ப நடிக்கிறான்.
ஓ என்ன வேலைங்க?
கேளுங்கடா டேய்.
என்ன என்ன இல்ல வாங்க.
இல்லை இல்லை
இவ்வனத்திற்கு வந்தாயோ?
வரல வரல, எதையும் பார்க்கல, நான் பார்க்கல.
மாவிருத்தத்தை கண்டீர்களோ? மாங்கனி எடுத்தீர்களா? தெரியாதா? போகல. ஏ கம்சா, உனக்கு தானென்ற ஆணவம், தானென்ற மம்மதை.
சுவாமி இல்லை சுவாமி, இல்லை ஐயா.
அது ஏன் இந்த வர இரு. அவரே பெரிய மனிதராட்டு இருக்குது. ஐயா
ஐயா வணக்கம்.
வணக்கம் இருக்கிறது. தங்கள் நாமதேயம் என்ன?
வசுதேவர்.
ஆஹா, ஆசிரியர் என்று கேள்வியுற்றிருக்கிறேன்.
ஆமா, வந்தோம்.
இவ்வனத்திற்கு வந்தது உண்மையா? மாவிருத்தத்தை கண்டது
நாங்க நால்வரும் வந்தோம்.
அப்படியா?
நாங்க நால்வரும் வனவேடிக்கை
மாவிருத்தத்தில் இருக்கக்கூடிய மாங்கனியை யார் அறுத்தது?
அந்த மாமரத்தில் இருக்க யோ மச்சான் மச்சான் எங்க மச்சான் அவரு ரெண்டு பேர் தங்கச்சி இது
மாங்கனியம்
உன்னை நான் கேட்டனா?
கட்டி கொடுத்துறேன். இல்ல சொல்றேன் உங்களுக்கு தெரியும் இல்ல.
எதுவும் சொல்லாதீங்க உண்மையை.
ஐயனே, தேவையாளர் மாங்கனியை கண்டார். தேவையாளர் மாங்கனியை கண்டு அதுதான் கந்தளத்தில் உரைக்க, தேவையான மாங்கனியை கண்டு கந்தளத்தில் உரைக்க கந்தன் அறுத்து தேவை கொடுத்து அவன் தான்.
அதனால் உரைக்க கனியை எடுத்தது. நன்றி, நீங்க போலாம்.
ஐயோ ஐயோ உதவி வச்சுட்டானே.
உன் ஆணுவம் எல்லாம் மனதில் இருக்கக்கூடிய ஆணுவம் அது எப்படியே?
மன்னித்து விடுங்கள்,
ஆடங்கரசர் பிள்ளை என்ற அரசர் பிள்ளை என்ற இல்லாமலே கனியை பார்த்தாயோ? அகங்காரம் பிடித்தவனே, அரசன் பிள்ளை என்ற அகங்காரம் பெருமை கொண்டாய்.
மன்னித்து விடுங்க சுவாமி.
இக்கனியை அறுத்தாயே, இக்கனி யாருக்குரியது? இக்கனி யாருக்குரியது? இது யாருக்கு படைப்பது? இது யாருக்குரியது? ஆட பரமசிவன் அர்ச்சனை செய்கின்ற அந்த பரமசிவன் அர்ச்சனை செய்கின்ற மடையனே, அட துரோகி, அட கேமுண்டாகா,
தெரியாமல் மன்னித்து விடுங்கள் ஐயா.
சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய கனி என்று பாடாமல் இக்கனியை அறுத்தாயே, அதனால் வேண்டி உனக்கு நேரம் போவது என்ன?
மாறாமல் ஓஹோ
அட பிடியாடா சபம் பிடியாடா,
ஐயா
பிடியாடா சபம் பிடியாடா, பிடி பிடி சாபத்தை பிடி பிடி சாபத்தை. மனிதனே, நீ யாருக்கு கருத்து கொடுத்தாய்?
ஐயா, ஆசை தங்கை தேவி தேவி கேட்டது என்று அறுத்து கொடுத்து விட்டேன் சுவாமி.
யாரு?
மன்னித்து விடுங்கள் ஐயா, தெரியாமல் செய்து விட்டேன்
ஆட மடையனே, பரமசிவன் அர்ச்சனை செய்யக்கூடிய கனி என்று பாடாமல் எப்பொழுது அறுத்து தந்தாயோ உனக்கு சாபம் விளையும்.
ஐயா. அறுத்து செய்யவில்லை ஐயா, வேண்டாம் சுவாமி, மன்னித்து விடுங்கள்.
சாபமானது அது எப்படி? உன் ஆசை தங்கை அல்லவா கனியை பெற்றது?
ஆமா,
அதே தேவதனுடைய வயற்றிலே 8 குழந்தைகள் பிறக்கும்.
பிறக்கும்
8வது பிள்ளையால் உனக்கு கட்டாயமான பிள்ளை.
சாபம் வந்தது. ஐயோ.
எனக்கு சாபம் வந்தாது. ஐயோ.